நம்ம சேரன் சோழன் கதையிலைங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குங்க. சேரன் கட்டடத்துலேருந்து வர்றாருங்க. சந்தாவும் சேரனும் பேசிக்கிட்டே சாப்பிட்டதை நினச்சி பார்த்து சிரிக்கிறாருங்க நம்ம சேரன். சேரன் சிரிச்சுக்கிட்டே வர்றதை பார்த்து நடேசன் கையால் தலையிலேயே அடிச்சுக்கிறாருங்க. சேரன் நடேசன் இருக்கிறதையெல்லாம் திரும்பி கூட பார்க்காம வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டில் நிலா, பல்லவன், சோழன் 3 பேரும் இருக்கிறாங்க. பல்லவனும் சோழனும் ஃபோனில் விளையாடிட்டு இருக்காங்க. விளையாட்டில் பல்லவன் ஜெயிச்சிட்டாங்க. நிலா பல்லவங்கிட்டையும் சோழன்கிட்டையும் இன்றைக்கி என்ன ஆஃபீஸில் நடந்தது தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பல்லவன் உடனே ஆர்வமாக என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி நான் ஆஃபீஸில் ஒரு ப்ரெசன்டேஷன் சப்மிட் பண்ணேன், அந்த ப்ரெசன்டேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க, எல்லாரும் என்னை பாராட்டினாங்க அப்படின்னு நிலா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பல்லவன் சூப்பர் அண்ணின்னு சொல்கிறாங்க. சோழனும் அதை கேட்டு சந்தோஷப்படுறாருங்க. அது மட்டும் இல்லை, எங்கள் பாஸ் என்னையும் என் ஃப்ரெண்டையும் ப்ரெசன்டேஷன் சூப்பராக செஞ்சதுனால நைட்டு டின்னருக்கு சாப்பிட கூப்பிட்டாங்க, என்னோடய ப்ராஜெக்ட் நல்லா இருக்குன்னு சேக்கன் கொடுத்தாரு அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதை கேட்ட சோழன் முகம் சுருங்கி போயிடுச்சுங்க. நான் தான் வீட்டில் வேலை இருக்குது, நான் டின்னருக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். என் ஃப்ரெண்டு கூட எங்கள் பாஸ் கூட சாப்பிட போகலான்னு சொன்னாங்க, ஆனால் நான் வரலேன்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. சோழனுக்கு நிலா தன் பாஸை பற்றி பேசுனதில் லைட்டாக பொசசிவ்னஸ் எட்டி பார்க்குதுங்க. காலையில் காயத்ரி சோழனுக்கு ஃபோன் பண்ணி இன்றைக்கி ஒரு சந்தோஷமான சர்ப்ரைஸான நாள், என்னென்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மண்டையில் அடிச்சுக்கிட்டே தெரியலையே சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி எனக்கு பிறந்தநாள் அப்படின்னு காயத்ரி சொல்ல, ஓ அப்படியான்னு சோழன் கேட்குறாரு. அதுக்கு காயத்ரி, என்னங்க ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறாரு நம்ம சோழன். ஏங்க என்னங்க நீங்கள் ஒரு வாழ்த்து கூட நான் கேட்டால் தான் சொல்கிறீங்கன்னு காயத்ரி கேட்க சோழன் ஏதோ சொல்லி மழுப்புறாருங்க. இன்றைக்கி சாயங்காலம் ஒரு இடத்துல எனக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம், நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறாங்க காயத்ரி. சரிங்கன்னு சோழன் ஃபோனை வச்சிட்றாரு. வீட்டில் சேரன், நிலா, சோழன், பல்லவன் எல்லாரும் டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோழனும் பல்லவனும் சேரன் அண்ணாக்கிட்ட என்னன்னா இன்றைக்கி டீ வடநாட்டு ஸ்டைலில் இருக்குன்னு கிண்டல் பண்ணுறாங்க. சேரன், என்னப்பா இது, நான் எப்பவும் போல தான்ப்பா டீ போட்டேன்னு பாவமாக சொல்கிறாருங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க, சேரனை கலாய்க்கிறாங்க. வானதி பாண்டியன் கடையில் பாண்டியன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்ணை ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறாரு. ஆனால் முடியவே இல்லைங்க. அப்போது சோழன் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக பேசி சிரித்து நிம்மதியாக இருங்க, இனிமேல் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சமாதான கொடியை நாட்டுறாருங்க நம்ம சோழன். சோழனோட வண்டியில் ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம், அதை பாண்டியன் சரி பண்ணி கொடுக்குறாரு. சோழன் பாண்டியன்கிட்டையும் வானதிக்கிட்டையும் இனிமேல் ரெண்டு பேரும் சண்டை போடாத சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு கண்ணங்கிட்ட அவங்க சண்டை போட்டால் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு போகிறாருங்க.
சாயங்காலம் சோழன் காயத்ரியோட பிறந்தநாள் விழாவுக்கு போனாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. காயத்ரியோட மனசில் சோழன் வேண்டாத விஷயத்தை விதிச்சிட்டாருங்க. என்ன ஆகுன்னு தெரியல. பிறந்தநாள் விழாவுக்கு காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்களா இல்லை இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருப்பாங்களான்னு பார்க்கலாங்க. எப்படி இருந்தாலும் சோளம் பண்ணுறது மிகப்பெரிய தப்புங்க. நிலாக்கிட்ட வெறுப்பாகவும் காயத்ரிகிட்ட பாசமாகவும் இருக்கிற மாதிரி உல்டாவாக நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க நம்ம சோழன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேரன் சோழன் ஐயனார் கதையில் ஒரு புது அத்தியாயத்தோட நாளைக்கு உங்களை பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.